Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
meenarasi அன்பர்களே, ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? ராசிக்குள்ள சனி வந்திருக்கார். ஜென்ம சனி காலம் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. இதே போல சனியினால அதிக பாதிப்புகள் என்னென்ன ராசிக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சிம்மத்திற்கு அஷ்டம சனியாக இருக்கின்றது, மேஷத்திற்கு விரய சனியாக இருக்கின்றது. ஆனால் ஜூலை மாதத்துல இந்த சிம்மம் மேஷம் ரெண்டு ராசிக்காரர்களுமே விரய சனி அஷ்டம சனி பற்றி கவலைப்பட வேண்டாம். மாத கோள்கள் வந்து அவ்வளவு சாதகமாக இருக்கிறது என்பதாக நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த ஜென்ம சனி காலத்தில் எப்படி இருக்கணுமோ அதுபோல் நீங்கள் கவனத்தோடும் நிதானத்தோடும் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. ஏன்னா முதல்ல வந்து இந்த சனின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஜென்மத்தில் இருக்கார். அதன் பிறகு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து அர்த்தாஷ்டம குருவாக 4ஆம் இடத்துல இருந்து கொண்டு இருக்கின்றார். அப்போ மாத கோள்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கணும். அதில் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள்னு பார்க்கும்போது செவ்வாய் தன பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி, அவர் 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் ஸ்தான பலம் தான், நல்லதுதான். கேதுவோடு சேர்ந்து இருந்து கொண்டு இருக்கின்றார். பிறகு இந்த மாதத்தின் கடைசியில ஒரு 3 நாள் தான் மிச்சம் இருக்கும்னு சொல்லக்கூடிய ஜூலை 28ஆம் தேதி கன்னிராசிக்கு வருவார். கன்னிராசிக்கு செவ்வாய் வரும்போது கொஞ்சம் வந்து பலம் இழக்கிறார்ன்ற பொதுவான ஒரு விதி இருக்கின்றது. அதனால தன பாக்யாதிபதி செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் நேரடியாக முழுமையாக நற்பலன் தரக்கூடிய நிலையில இல்லை என்பதாக சொல்லலாம். கேது வந்து சிம்மத்துல பகை பெறுகிறார், அவரோடு சேர்ந்து இருக்கார் அப்படின்னு சொல்றதுனால. அடுத்ததாக உங்க ராசிக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள்னு பார்க்கும்போது மாத கோள்கள்ல செவ்வாய்க்கு அடுத்து புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கிறது. இதுல சூரியனை தான் எடுத்துக்கணும். அவர் வந்து 6ஆம் அதிபதியாகவே இருந்தாலும் கூட ராசி அதிபதி குருவுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடியதுனால அந்த சூரியன் 4ஆம் இடத்துல சஞ்சரித்துக் கொண்டு இருக்கின்றார். அர்த்தாஷ்டம குருவோடு சூரியன் சேர்ந்திருக்கின்றார். அதன் பிறகு 5ஆம் இடத்திற்கு அவர் வரப்போகின்றார். அதனால சூரியனும் 4ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு அசுப கிரகம் கேந்திரஸ்தானத்துல இருக்கிறது, கேந்திர பலம் ஏற்படுகிறது, 10ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால வேலை அதிகமா இருக்கும், உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும், கடமைகள் உங்களுக்கு அதிகமாகும். அப்போ அதெல்லாம் இப்போ நீங்க ஏற்றுக்கொண்டு செய்யும் போது எதிர்காலத்தில் உங்களுக்கு பலனானது கிடைக்கும். 5ஆம் இடத்திற்கு வரும்போது சூரியன் புதனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா நிறைய கற்றுக்கணும், நிறைய படிக்கணும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்காலத்தில் நல்ல நிலையை அடைவதற்கு உண்டான விஷயங்களை இந்த மாதத்துல செய்யலாம் என்பதாக உங்களுக்கு வந்து கிரகநிலை அமைந்திருக்கின்றது. இப்போ படிக்கிறோம்னு சொன்னால் ஃபியூச்சரில் வேலை கிடைக்கும், அதை நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா அப்போ வந்து வயசு கம்மி. ஆனால் வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மாதமே நமக்கு பலன் கிடைக்கணும். இல்லை எதிர்காலத்தில் பலன் கிடைக்கும்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்கொள்வதற்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ ஏதோ குறைந்த ஊதியம் தான் நமக்கு இருக்குது, ஆனால் ஃபியூச்சரில் கண்டிப்பாக ப்ரமோஷன் உண்டு பர்மனெண்ட் ஆக்குவோம், அப்போ வந்து நல்லா செட்டில் ஆகலாம், நிறைய ஊதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது கஷ்டப்பட்டு எப்போ அந்த காலம் வரும்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து தான் நம்ம வேலை பண்ணிட்டு இருப்போம். அது போல தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக ஜென்ம சனி இருக்கும்போது அர்த்தாஷ்டமம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல குருவோடு சூரியன். அப்போ நடத்தை கேரக்டர் வந்து ரொம்ப சரியா இருக்கும். சின்னதாக நீங்கள் ஒரு தவறு பண்ணாலும் கூட அது வந்து பெரிதுபடுத்தப்படும், உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நல்லது செய்யும் போதெல்லாம் யாருக்கும் தெரியல, தப்பு பண்ணும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம். அலுவலகத்தில் கூட சொல்லுவாங்க, டெய்லி கரெக்ட் டைமுக்கு போகும்போது அப்போது எல்லா முக்கியமானவர்கள் மேனேஜர்லாம் லேட்டாக வருவாங்க, என்றைக்கோ ஒரு நாள் லேட்டாக வரும்போது அவங்க சீக்கிரம் வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுபோல் இந்த மாதத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் மிக கவனமாக இருக்கணும். அப்போது இந்த மாதத்தில் பலன் அடையிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது மாத பலன்கள்னு சொல்கிறது மாத கோள்களை வைத்து சொல்கிறது, அதில் முக்கியமாக சூரியனை அடிப்படையாக கொண்டு சொல்கிறது. அந்த சூரியன்னு சொன்னால் அவருடைய காலம் எது? சூரியன் உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரைக்கும். இந்த காலத்தை நீங்கள் இந்த மாதத்தில் பயன்படுத்தி கொள்ளணும். மாலை நேரத்தில் பெருசாக எதுவும் வேலையை வந்து நீங்கள் வச்சுக்கக்கூடாது. காலையிலேருந்து அதை செஞ்சு முடிச்சிடணும். படிக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து நைட்டில் படிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பழக்கமானது இப்போ இருக்கிறது, அதை வந்து செய்யக்கூடாது. அதே போல் உங்களுடைய வேலைகளெல்லாம் வந்து ஒத்தி வைத்து ஒத்தி வைத்து தள்ளி போட்டு அப்புறமா செய்கிறது, லேட்டாக செய்கிறது, அந்த விஷயத்தை இப்போ நீங்கள் செய்யக்கூடாது. யார் இடத்துல முக்கியமான ஒரு கோரிக்கை வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை காலை நேரத்திலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். சூரியன் இருக்கும்போது உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் செய்து கொள்ளணும். இந்த காலத்தில் நமக்கு வந்து மின்சாதன வசதி இருக்கிறது, அதனால மாலை நேரம் இரவு நேரத்தில் நம்ம படிக்கிறோம், மற்ற வேலையெல்லாம் செய்கிறோம். ஆனால் இந்த மாதம் மட்டும் நீங்கள் என்ன நினச்சிக்கணும்னு சொன்னால் ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருக்கிறதா நினச்சிக்கணும். அப்போ மின்னொலியெல்லாம் எதுவும் கிடையாது. அப்போ வந்து சூரியன் இருக்கக்கூடிய பகல் நேரத்தில் தான் பெரும்பாலும் நம்ம வேலையை செய்யணும், அந்த நிலை இருந்தது அல்லவா? அது போல் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய பணிகளை அப்படி திட்டமிட்டு கொண்டால் இந்த மாதத்தில் சாதிக்கலாம், இந்த மாதத்தில் ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மாலை நேரம் அது வந்து சனிக்கான நேரம், பகல் நேரம் சூரியனுக்கான நேரம். சூரியன் சனி அப்படியே ரெண்டு எதிர் எதிர் துருவ கிரகங்களாக இருக்கும். அப்போ சூரியன் சொன்னாலே வெப்பம், ஒளி, தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சனின்னு சொன்னாலே இருளாக இருக்கும். அப்படியே இங்கே வெப்பம் சொன்னால் அங்கே வந்து அப்படியே ஐஸாக இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது சனியுடைய நேரத்தில் நீங்கள் வந்து முக்கியமான பணிகளை செய்யக்கூடாது. சனியுடைய நேரம் எது? சனிக்குன்னு வரக்கூடிய ஹோரையா, லக்னத்தில் சனி இருக்கக்கூடிய காலமா, சனிக்கிழமையா அப்படின்னு சொன்னால் ஆமாம். ஆனால் பொதுவாக தினந்தோறும் மாலை நேரம் சனிக்கானது, மாலை நேரம் சந்திரனுக்கானது, சுக்கிரனுக்கானது, சனிக்கானது. அதில் சனி வந்து அதிகம். இப்படி கூட ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு கூற்று இருக்கிறது, இரவில் பிறக்கக்கூடியவர்களுக்கு பித்திருக்காரகன் சனி அப்படின்னு சொல்லுவோம். அதனால அந்த இரவு நேரம் மாலை நேரம் சனிக்கானது. அதனால நீங்கள் வந்து காலையிலிருந்து மாலைக்குள்ளே உங்களுடைய பணிகள் எல்லாம் செய்து கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் சீக்கிரமாக எழுந்து உங்கள் பணிகளை தொடங்கணும். அப்போ நேரடியாக நன்மை செய்யும்படியாக இந்த மாதத்தில் எந்த கிரக நிலையும் இல்லையான்னு கேட்டால் இருக்கு. எந்த நிலை இருக்குன்னு பார்க்கும்போது சூரியன் புதன் சேர்ந்து 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க இல்லையா? இந்த ஜூலை மாதத்தினுடைய 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த 15 நாள் சூரியன் புதன் 5ல் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கிறதா, பிரச்சனை இருக்கிறதா, அதற்கு தீர்வு தெரியும். உங்களுடைய கல்வியில் கொஞ்சம் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கா, அதெல்லாம் சரியாகும். பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, பெருசாக லாபம் வரலையா, அதுக்கான தீர்வெல்லாம் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். உடல் உபாதை இருக்கிறதா, சரியான வைத்திய முறை உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எப்போ கிடைக்குன்னா ஜூலை 16லேருந்து 31 வரைக்கும் சூரியன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது அப்போ உங்களுக்கு வந்து தெய்வ அனுகிரகம் மூலமாக, பூர்வ புண்ணியம் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகள் வந்து தலையெடுத்து வளர்ந்து நல்ல வேலையில் செட்டிலாக இருக்காங்கன்னா அவங்களால குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். அதுபோல் நீங்கள் எப்போதோ சேமித்து வைத்து அந்த சேமிப்பு வந்து உங்கள் கைக்கு கிடைத்து பெரும் பொருளாக கிடைத்து அதன் மூலமாக கடமைகளை செய்யக்கூடிய ஒரு அம்சமானது கிடைக்கும். இதெல்லாம் வந்து அந்த சூரியன் புதன் சேர்ந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய யோகம். அடுத்ததாக 12ல் ராகு இருக்கார் இல்லையா, செவ்வாய் வந்து அவரை பார்க்குறார் இல்லையா, அதனால இடமாற்றமாகி வெளியூர் போயிட்டு டிராவல் பண்ணி பலன் இருக்கு. இடமாற்றம், டிராவல் பண்ணுறது, வெளியூர் போகிறது, இதனாலெல்லாம் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். அந்த 12ஆம் இடத்துல ராகு இருந்து செவ்வாய் வந்து அந்த ராகுவை பார்க்கறதுனால, ஏன்னா செவ்வாய் வந்து 9ஆம் இடத்திற்கு அதிபதி. நீண்ட தூர பிரயாணம் பண்ணணும், உயர்கல்வி பயிலணும், ஒரு குருவாக இருக்கக்கூடிய அளவிற்கு உயர் பதவிகளை வகிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குண்டானவர் செவ்வாய். அவர் ராகுவை பார்க்குறார். அப்போ வெளியூர் வெளிநாடுகளில் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு, வேலை பார்க்குறதுக்குன்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் இந்த மாதத்தில் சாதக பலனாக இருக்கிறது. இந்த மாதத்தின் வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் எழுந்து கொள்ளணும், சூரிய நமஸ்காரம் செய்யணும். இந்த மாதம் முழுக்க ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னாலே அந்த ஒவ்வொரு நாள்லையும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நடத்தை சரியாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு அந்த சூரிய ஒளி வந்து நாள் முழுக்க உங்கள் மீது இருக்கிற மாதிரி அந்த ஒளி வந்து உங்களுடைய கண்ணிலையும் அறிவிலையும் பாதையிலும் இருக்கிற மாதிரி பலன் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலிருந்து சூரிய நமஸ்காரம் செய்து நாளை தொடங்குங்கள். இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தும்.